Time management எப்படி வரும்? டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன செய்யணும்? எல்லாருக்கும் அதே 24 மணி நேரம் தானே இருக்கு. அமெரிக்க பிரசிடென்ட்டுக்கும் அதே 24 மணி நேரம் தான் இருக்கு. கொரோனாவுக்கான வேக்சினேஷனை கண்டுபிடிச்ச அந்த சயின்டிஸ்டுக்கும் அதே 24 மணி நேரம் தான் இருந்தது. உலகத்தின் மகத்தான சிந்தனையாளர்களுக்கு அதே 24 மணி நேரம் தான் இருந்தது. அத்தனை பேருக்கும் அதுதான் இருக்கிறது. அந்த நேரத்துக்குள் என்னுடைய நேரத்தை மிகச்சரியாக செலவழிப்பது எப்படி என்றால் ஒரு சின்ன டிப் சொல்லித்தரேன். Time management is always related to space management. உங்களுடைய இடத்தை எப்படி வைத்திருக்கிறீர்களோ உங்களுடைய நேரம் அதனால் நிர்ணயிக்கப்படும். இப்ப பெண்களுக்கு குறிப்பா அலமாரியை திறந்த உடனே ஷெல்ஃப் மேல இருந்து 7 புடவை உங்க மேல விழுந்ததுன்னு வைங்க. நீங்க வாழ்க்கையில பாதி நேரம் உங்க உடையை தேர்ந்தெடுப்பதிலே செலவழித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். எவ்வளவு பேருக்கு நடக்குது? சல்வார் கிடைச்சா கமீஸ் கிடைக்காது, கமீஸ் கிடைச்சா சல்வார் கிடைக்காது, ரெண்டும் கிடைச்சா துப்பட்டா கிடைக்காது. ஆனா அந்த பையனுக்கு போன் வருது, போன் எடுக்கிறான். மச்சான் என்னடா ஆச்சு? ஏய் துணிவு படத்துக்கு டிக்கெட் இருக்குடா, வந்துடுறேன், எவ்வளவு வரணும், 10 நிமிஷத்துக்குள்ள வந்து அவனுக்கு டிக்கெட், ஓடுறான் கீழே. அந்நேரம் பார்த்தா அவனோட வண்டி அவன் தம்பி எடுத்துட்டு போயிட்டான். அப்போ உங்களுடைய நேரம் எப்படி எல்லாம் சிதறுகிறது என்பதற்கு உங்களுடைய இடத்தை நீங்கள் எப்படி வைத்துக் கொள்கிறீர்கள் என்பது ரொம்ப முக்கியமானது. பாண்டிச்சேரியில இருக்கிற அரவிந்த அன்னையினுடைய ஆசிரமத்துக்கு உங்களில் சில பேர் போயிருக்க கூடும். அரவிந்த அன்னை இதை வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பாங்க. ஒரு வீட்டுக்கு அவங்க போறாங்க, இவங்க வராங்கன்றதுனால அந்த வீட்டை சுத்தமாக வைத்திருக்காங்க. நம்ம எல்லாரும் செய்யறது தானே, யாராவது வராங்கன்னா கொஞ்சம் அப்படி மேலோட இருக்கிறதெல்லாம் சுத்தமா வச்சிருப்பான். ஏன்னா உள் ரூமுக்கு அவங்க வந்துட மாட்டாங்கன்னு நமக்கு ஒரு துணிச்சல். நமக்கு சோஃபாலாம் தட்டி கொஞ்சம் அது பண்ணி அந்த அலமாரியில் எல்லாத்தையும் போட்டு மூடு. அரவிந்த் அண்ணா அந்த வீட்டுக்குள்ள போகிறார்கள். போன உடனேயே அவங்களுக்கு ஒரு சமநிலையின்மை வருகிறது. ஒரு இம்பேலன்ஸ் சொல்லுவோம், ஒரு சமநிலையின்மை. இங்க ஏதோ சரியில்லை மதர், எல்லாம் சரியாதான் இருக்கு மதர், உட்காருங்க நீங்க. இல்ல இங்க ஏதோ சரியில்லை, ஏதோ சரியில்லை. என்ன சரியில்லை? நேர போய் அந்த அலமாரியை திறந்தாங்க. அதுல அத்தனை கிழிச்சு வச்சதெல்லாம் கீழே விழுந்தது. அவங்க சொன்னாங்க, இது உயிர் இல்லாததுதான், ஆனால் அது என்னோடு ஒரு உரையாடலை நிகழ்த்தியது. என்னை போட்டு இப்படி அமுக்கி வச்சிருக்காங்க என்று அது என்னிடம் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொன்னாங்க. அதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் பயன்படுத்துகிற மேஜையினுடைய இழுப்பறை இருக்கிறது அல்லவா, மேஜையினுடைய இழுப்பறை, அதை இழுத்து பாருங்கள், அது எப்படி இருக்கிறதோ உங்கள் மனதும் அப்படித்தான் இருக்கும் என்று சொன்னார்.
இந்த இழுப்பறையை கரெக்டா எடுத்து உங்களுக்கு வேணுங்கிற ஒரு பேனாவையோ ஒரு டோக்கனையோ ஒரு இதையோ கரெக்டா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்க மனதும் அதே போல சுத்தமாக இருக்கிறது என்று பொருள். எத்தனை நேரத்தை சார் தேடுறதுலயே நம்ம செலவழிக்கிறோம்.
ரோடு போனால் 3000 ரூபாய் அடிக்கிறாங்க.
பல ஆண்கள் மேல இருந்து கீழே மட்டும் வந்துடும். எடுத்துட்டு போக வேண்டியது நாலே நாலு பொருள் தான். Cellphone, office ID card, purse, scooter.
books பாரு,
Sir
தப்பா இருக்கா?
நாலுத்தையும் கரெக்டா ஒரு ஆள் எடுத்துட்டு கீழே போயிட்டாருன்னா நோபல் பரிசு கொடுக்கணும்.
பேச்சாளர்
கீழே இருந்து போய் போன் பண்ணுவாரு, பர்ஸ் அங்கதான் வச்சுட்டேன் பாரு.
பேச்சாளர்
அந்த அம்மா மேலேந்து போடும், உங்க தலையில உழணுன்ற மாதிரியே போடும்.
இது வந்து
நாம தேடுகிறோம் ஒன்றை என்கிற போது
வரலான்னு பார்த்தேன்.
நம்முடைய நேரம் அங்கே கரைந்து ஓடுகிறது.
வந்து
ஜே ஜே சில குறிப்புகளில் சுந்தர ராமசாமி எழுதுகிறார்,
சரி
நவீன இலக்கியத்தை நோக்கி பயணம் செய்ய உங்களில் யார் யார் விரும்புகிறீர்களோ, பல பேர் என்ன கேட்பாங்க, நாங்க படிச்சுட்டு தான் இருக்கோம், ஆனா நவீன இலக்கியம் என்பதுல கால் வைக்கிறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு தடுமாற்றம் இருக்கிறது, எதை முதல்ல படிக்கலாம் என்பவர்களுக்கு நான் பரிந்துரை செய்கிற முதல் புத்தகம் அதுதான், ஜே ஜே சில குறிப்புகள், சுந்தர ராமசாமி எழுதினது.
வரும்டா.
ஜே ஜே என்ற எழுத்தாளனை பற்றிய புத்தகம் அது. அதுல ஜே ஜே சொல்லுகிறான், எனக்கு முன்னே உட்கார்ந்திருக்கிற ஒருவர் கை மறதியாக வைத்துவிட்ட ஒரு பொருளை தேட ஆரம்பிக்கிற போது அந்த இடத்திலிருந்து நான் நீங்கி சென்று விடுவேன் என்று ஜே ஜே சொல்லுகிறார். நீங்க போய் உங்களே நீங்கள் யோசித்து பாருங்கள், எவ்வளவு பொருட்களை ஒரு நாளைக்கு தேடுகிறீர்கள் என்று.
சொல்லு.
கடுகு டப்பா இங்கதான் வச்சேன், சாக்ஸ்ல ரெண்டுல ஒண்ணுதான் இருக்கு, இன்னொன்னு காணும். எத்தனை பொருட்களை தேடுகிறோம்? And how many things we miss.
Phone வருது.
இந்த பேமெண்ட் அன்னைக்கு செஞ்சிருக்கணும், அதை மறந்துட்டேன். முன்னாடியே வண்டிக்கு பெட்ரோல் போட்டிருக்கணும், அதை மறந்துட்டேன். இப்படி போகிற நேரம்.
புரியல.
ஆனா இந்த நேரத்தை நான் தான் செலவழித்தேன் வீணாக என்று ஒரு நாளும் நாம் ஒத்துக்கொள்ள மாட்டோம். வெற்றியாளர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இது என்னுடைய தவறு என்று ஒத்துக்கொள்வார்கள். வெற்றியாளர்களினுடைய அந்த ஏழாவது படி என்னவென்றால், இது என்னுடைய தவறு என்று ஒத்துக்கொள்வார்கள். இதை நான் சரியா செய்யல, நாம செய்ய சொல்லவே மாட்டோம். ஒரு நாள் இல்லை. எனக்குன்னு சில விஷயம் நடக்கும் சார் தான் பல பேர் பேசவே ஆரம்பிக்கும். சார் எனக்குன்னு நடக்கும் சார், எனக்குன்னே நடக்கும் சார். பாருங்களேன், பைக் ஒர்க் பண்ணல, எவ்வளவு உதச்சு உதச்சு ஒர்க் பண்ணல. நான் ஒரு ஆட்டோவை பிடிச்சி பைக்கை ஆட்டோல போட்டு மெக்கானிக்கிட்ட கொண்டு போனேன். மெக்கானிக் கேட்டார், என்ன நிறைய வண்டி இருக்கு பார்க்க முடியாது,
சொல்லிட்டு வச்சுட்டான்.
இதை சொல்லாத மெக்கானிக் இந்தியாவிலே இருக்க முடியாது, ஒரு வண்டி இருக்காது அவருக்கு, இருந்தா சொல்ற நிறைய இருக்கு. என்ன ஸ்டார்ட் ஆகலைங்க, இறக்கு கீழே, என்ன இல்ல ஸ்டார்ட் ஆகல, உதச்ச உடனே ஸ்டார்ட் ஆகும்.
வீட்டுல 9000 தடவை உதச்சு ஸ்டார்ட் ஆயிருக்கு. அது ஒரு பொது ரூல். அது மிக்சி வேலை செய்யல, செல்போன் வேலை செய்யல, என்ன வேலை செய்யலனாலும் நாம செய்வது வேலையே செய்யாது. அதற்கான ஒரு எலக்ட்ரீஷியனையோ பிளம்பரையோ கூப்பிட்டா சரியா வேலை செய்யும். அவர் கிளம்பி போனாலும் திரும்ப வேலை செய்யாது. So this is called Murphy's law அப்படின்னு ஒரு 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 இதுவே திட்டமே இருக்கு. ஒரு பிரெட்ல நீங்க வெண்ணெயை தடவி விட்டு அதை கை நழுவ விட்டீங்கன்னா எப்போதுமே வெண்ணெய் இருக்கிற பக்கம் தரையில் தான் விழுமே தவிர இன்னொரு பக்கம் தரையில் விழவே விழாது என்று ஒரு விதியே இருக்கிறது. இது அறிவியல் பூர்வமான விதி அல்ல, இது ஒரு தமாஷான விதி. அப்போ நாம மற்றதை கூட சொல்றது, எனக்கு இப்படி நடக்கும் சார், நான் போன பாருங்களேன், எனக்கு முன்னாடியோடு கவுண்டர் க்ளோஸ் பண்ணிடுவோம் சார், என் மட்டும் வரும் சார், எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்படி பழி சொல்லுவது, எனக்கு நேருகிற எல்லாவற்றுக்கும் எல்லாரும் சதி செய்து இதை செய்து விட்டார்கள் என்று பழியை மற்றவர்கள் முன்னால் சொல்லுவதை வெற்றியாளர்கள் ஒரு நாளும் செய்ய மாட்டார்கள். Taking the blame on yourself, என்னுடைய தவறு இது, நாம் தான் இன்னும் சரியா இருக்கணும் என்ற போது ஒரு சிற்பி ஒரு சிலையை எப்படி செதுக்குகிறான் என்று எப்போதாவது நீங்கள் யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? சிற்பி எப்படி செதுக்குகிறான்? ஒரு ஓவியனுக்கும் ஒரு சிற்பிக்கும் இருக்கிற வேறுபாடு என்ன? ஒரு ஓவியன் உருவாக்குகிறான், வரைகிறான், இங்க வாசல்ல கோலம் போடுற மாதிரி. ஆனால் சிற்பி உருவாக்குவதில்லை, தேவையற்றவற்றை நீக்குகிறான். அவன் முன்னால் இருப்பது ஒரு கல் தான். அந்த கல்லிலிருந்து அந்த சிற்பம் எப்படி வருகிறது என்றால் தேவையற்றவற்றை நீக்க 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 அந்த சிற்பம் உயிர் பெற்று உங்கள் முன்னே நிற்கிறது. நம்முடைய நேரம் என்பது அப்படிப்பட்டதுதான். தேவையற்ற செய்கைகளை நீங்கள் நீக்க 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 அதே 24 மணி நேரத்தில் உங்களால் இன்னும் பல சாதனைகளை செய்ய முடியும். ஒவ்வொரு இரவும் படுக்கிற போது அந்த கடைசியில் கண் இழுத்து அந்த தூக்கம் வருவதற்கு முன்னால் இன்னைக்கு நினைச்சதுல கிட்டத்தட்ட எல்லாத்தையும் செஞ்சுட்டேன் என்ற ஒரு அரை சிரிப்போடு தூங்க போகிறவன் தான் அடுத்த நாளில் வெற்றியாளராக எழுந்திருக்க முடியும். ஒரு லிஸ்ட் போடுறவங்க காலையில எழுந்த உடனே அதை செய்யணும் செய்யணும், 10 இருக்கும், 10ல ஒண்ணு கூட செஞ்சிருக்க மாட்டேன், ஒண்ணு கூட செஞ்சிருக்க மாட்டேன். அது யாருடைய தவறும் அல்ல, என்னுடைய தவறு. நாளைக்கு இந்த நாள் இன்னும் புதிதாக இருக்கும் என்று நினைக்கிறவன் வெற்றியாளர்.